Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் 27ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். 5 வயசு பிரகா. பிருந்தாவனத்துல ஒவ்வொரு குழந்தையா வரும், ஒவ்வொரு குழந்தையா தத்தெடுத்தும் போவாங்க. அப்படி போகும்போது அந்த பசங்க புது ட்ரெஸ் போடுவாங்க. அது மட்டும் நினைவு இருக்கு. அது போல ஒரு நாள் எனக்கும் போட்டு விட்டாங்க. என்னோட அம்மா அப்பா வரப்போறதா சகுந்தலா அம்மா சொன்னாங்க. ஒரே கொண்டாட்டம் எனக்கு. புது ட்ரெஸ் போட்டு எல்லார்கிட்டையும் காட்டினேன். வீட்டுக்கு வந்த பிறகும் தாத்தா பாட்டி அம்மா அப்பான்னு எல்லாரும் பாசமழையா பொழிஞ்சாங்க. அம்மா ஊட்டி விட்டாங்க, அப்பா விளையாட்டு காட்டினார், தாத்தா கதை சொன்னார், பாட்டி மடியில தூங்க வச்சாங்க. எல்லாம் ஒரு 6 மாசம் மட்டும்தான் பிரகா. அப்புறம் அம்மா இன்னொரு பையனை தூக்கி வச்சுக்கிட்டாங்க. அதுதான் மகேன். என்ன தூக்க சொல்லி கேட்டேன், விட்டுட்டு போனவங்க திரும்ப வரல. அப்பா வெறுப்பா பாக்குறாரு. கோபத்துல அன்னைக்கு அடிச்ச அடி அப்பப்பா என்று அப்போது வலிப்பது போல முகத்தை சுருக்கி காட்டினான். மகிழா என அரவணைத்து கொண்டாள் வதனி. அந்த 6 மாசம் நல்லா இருந்த பிரகா. அம்மா விட்டு போன அடுத்த நாளிலிருந்து தனியா ஒரு ரூம்ல படுக்க, அப்பா தன்னோட வச்சுக்கிறதா கூட்டிட்டு போய் சித்திரவதை பண்ணாரு. தூங்கிட்டு இருப்பேன். திடீர்னு யாரோ கிள்ளுவாங்க, அடிப்பாங்க. இதோ இந்த தழும்ப பாரு, அந்தாள் சிகரெட்ல சுட்டுட்டான். அம்மானு கத்த முன்ன வாய பொத்துடுவான் அந்த ஆளு. அழுது அழுது ஓஞ்சி போய் தூங்கிடுவேனா பாட்டி சொன்னாங்க. சில விஷயம் ஞாபகம் இருக்கு பிரகா. அந்தாள் இருட்டுல பயமுறுத்துனது, சிகரெட்ல சுட்டதுன்னு நிறைய. நானா இங்கிருந்து போயிடணும்னு நிறைய செஞ்சேன். ஆசிரமத்துல அனாதையா வளர்ந்தப்ப கூட நான் தனிமையை அனுபவிச்சதில்ல. எல்லார் கூடவும் தூங்குவேன், சாப்பிடுவேன், விளையாடுவேன். ஆனா இங்க இவ்வளவு பெரிய வீட்டுல தனியா இருந்தேன். பாட்டி கூட தான் தூங்கிட்டு இருப்பேனா. திடீர்னு பார்த்தா யாரும் இல்லாத ஸ்டோர் ரூம்ல கிடப்பேனா. பயம் பயம், மனம் முழுக்க பயம்தான் இருந்தது. என் வாழ்க்கைய நரகமாக்குனவங்களை நான் ஏன் மன்னிக்கணும்? நான் ஏன் சும்மா விடணும்? இவ்வளவு நடந்தும் சுமித்ரா என்னன்னு கூட கேட்கல. நானா இவங்களை பெத்துக்க சொன்ன? அவங்கள எல்லாம் பார்க்க கூட பிடிக்கல எனக்கு. ஆனாலும் அவங்க என் அம்மா. அது மட்டும்தான் நான் அவங்கள பாதுகாக்கிற ஒரே காரணம். குரலில் அத்தனை வெறுமை அப்பி கிடந்தது மகிழனுக்கு.
சண்முகவேல் தாத்தா பாட்டிக்கு தெரியாம அத்தனை கொடுமை செஞ்சான். அடிப்பான், உதைப்பான். என் கண்ணு முன்னாடியே இன்னொரு பொண்ணு கூட இருக்க ட்ரை பண்ணி இருக்கான். எல்லாம் தாங்கினா சாக மட்டும் நினைக்கவே இல்லை பிரகா. ஏன் சாகணும்? இதையெல்லாம் தெரிஞ்சுகிட்ட தாத்தா கூடவே இருந்தா. இத்தனை கொடுமையை அனுபவிச்ச என்னை முரடனாக்க விடாம அறிவை கத்து தந்தார். படிப்புல என் கவனத்தை திசை திருப்பினார். நல்லா படிச்சேன். தற்காப்பு கலை அது இதுன்னு எனக்கு தெரியாத எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் கத்துக்கிட்டேன். என்னை நெருங்கவே பயப்படுற அளவுக்கு வளர்ந்து நின்ன. தாத்தா மும்பையில கொண்டு போய் படிக்க வச்சார். இடையில சண்முகவேல் தொல்லை இல்லாம இருந்தது. எங்கேயோ போய் செத்துட்டான்னு நினைச்சேன். ஆனா அது இல்ல. அப்புறம் எங்க இருந்தான் அவன்? அத்தனை ஆத்திரம் வதனிக்கு இருந்தான். உயிரை மட்டும் வச்சுக்கிட்டு தாத்தாவுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. சண்முகவேலை கடத்தி தோப்பு வீட்டு சுரங்கத்தில் அடைச்சு வச்சிருந்தார். ஏன்னு கேட்டேன். உண்மை தெரியாத வரைக்கும் தான் நான் அவனோட அப்பா. இப்ப நான் இந்த அரண்மனையோட ராஜா. அப்போ இவனுக்கு தண்டனையும் நான் தான் தருவேன்னு சொல்லி அடைச்சு வச்சிருந்தார். கொன்னுடலான்னு சொன்ன. தாத்தா மறுத்துட்டார். இவ்வளவு கொடுமை செஞ்சவன் சாகறதாடா, உயிர் போயிட்டா இவன் செஞ்சதுக்கு தண்டனைன்னு கேட்டவர், எனக்கு கொல்லி போடுற உரிமை கூட இவனுக்கு கிடையாதுன்னு சொன்னவர் சுமித்ரா தேவியை இங்கே குடி வச்சார். அவங்க வாழ்ற வாழ்க்கையை இவன் பார்த்து பார்த்து நொந்து சாக வச்சார். ஒரு வேளை சோறுதான் போடுவேன். 12 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டி இறந்துட்டாங்க. அப்ப கூட சுமித்ரா கிட்ட தாத்தா கேட்டார், என்ன அழைச்சிட்டு போக சொல்லி. நான் கெஞ்சினேன், என்ன கூட்டிட்டு போங்கம்மான்னு அழுத. முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. விஸ்வா ஏத்துக்க மாட்டார்னு மாமா சொல்லிட்டு போனவங்கள மகன் பிடிச்சுக்கிட்டான். அண்ணனை கூட்டிட்டு போகலாமான்னு அவன் சொன்னது இன்னும் என் காதுல கேட்டுட்டே இருக்கு. அதுக்கப்புறம்தான் மும்பையில கொண்டு போய் விட்டார் தாத்தா. அங்கதான் நாகலட்சுமி அறிமுகம் எனக்கு. நேர்மையான எஸ்ஐ அவங்க. நேர்மையில் வருமானம் என்ன கிடைச்சிடும்? என்னை பார்த்துக்க தாத்தா நிறைய பணம் தந்தாங்க. அவங்க பசங்களையும் வளர்த்து என்னை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டாங்க. பிரபு ஸ்வீகாவும் சரி, என்ன ஒதுக்கல. பெரியவங்க தான் என்ன வேண்டாம்னு நின்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல தாத்தா இறந்துட்டார். அந்த நிலைமையில நான் மறுபடியும் சுமித்ரா கிட்ட வரேன்னு சொல்லிடுவனோன்னு பயந்தாங்க. நான் போகல. மறுபடியும் மும்பைக்கே போனேன். நாகலட்சுமி தான் என் துணை. என்னை பெத்த பையனை விட மேலா பாத்துக்கிட்டாங்க. சுமித்ரா விட சின்ன வயசு அவங்களுக்கு. வா தம்பி நான் இருக்கேன்னு தைரியம் சொன்னாங்க. அப்படி ஒரு மனுஷி. எல்லாம் தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என் ஆளுமைய வளர்த்துக்கிட்டு வந்து நின்ன. இந்த ஊரை எப்படி எல்லாம் உருவாக்கணுமோ அப்படி ஆக்குன. ரணியன்னு ஒருத்த இருக்கிறதே எனக்கு தெரியல பிரகா. தாத்தா இறக்கும் போதுதான் சொன்னார்.
அவன் அம்மாவை இந்த ஆள் துடிக்க துடிக்க கொன்னுட்டானா. அதில்தான் நொந்து போய் தாத்தா அவனை அடைச்சு வச்சிருக்கார். என்னை போலவே ரணியனையும் தாத்தா படிக்க வச்சிருந்தார். என்னை ஏத்துக்க முடியாத மரகத நாயகி அவனை ஏத்துக்கிட்டாங்க என்றான் விரக்தியாக. ஏன் மகிழா? ஏன்னா ரணியனோட அம்மா சுசீந்திரன் தங்கச்சி, அதனால ஏத்துக்கிட்டாங்க. இப்ப புரியுதா அவனை ஏன் ராஜாவாக்க இவ்வளவு முயற்சி எடுத்தாங்கன்னு என்றான். புரியுது என்றவளுக்கு மனம் ஆறவே இல்லை. எத்தனை சுயநல மனிதர்கள் இவர்கள் என்று. இதுக்கு மேலையும் நாம இங்க இருக்க வேண்டாம் பிரகா. அவங்க ஆசைப்படியே ரணியனே பட்டம் கட்டிக்கட்டும், என்ன இப்போ என்றவனை மெலிதான புன்னகையுடன் பார்த்தாள். இனிமேல் தான் நாம இங்க இருக்கணும். உங்களை ஒதுக்குன உறவுகள் முன்னாடி நாம நல்லா வாழணும் மகிழா. சுமித்ரா தேவி ஒரு அம்மாவா உங்களை அவங்க ஒதுக்கி வச்சிருக்க கூடாது. சண்முகவேல் செய்த தவறுக்கு அவனை கொன்னு இருக்கலாம். அவங்க அதை விட்டுட்டு எந்த பாவமும் அறியாத உங்களை எப்படி ஒதுக்கி வைக்கலாம்? ஒரு மகனா நீங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டீங்க. அதை அனுபவிக்க கூட தகுதி இல்லாதவங்க அவங்க. இனி நாம இங்க தான் இருப்போம். தாத்தா உங்களை அரண்மனை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் தானே? போகக்கூடாது, பழையபடி வாடகை தந்தே இருப்போம் என்றாள் உறுதியான குரலில். எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லடா, ஓகே இருக்கலாம் என்று கூறிவிட்டான் மனைவியின் பேச்சிற்கு மதிப்பு கொடுத்து. மீண்டும் அரண்மனை மாடியில் குடியேறினர் மகிழன் பிரகா தம்பதி. ரணியன் கீழே இருந்தான். சண்முகவேலிற்கு விதவிதமான தண்டனைகள் தந்து கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் சாவு பயத்தை அவருக்கு காட்டிக் கொண்டிருந்தான். மகிழனே பரவாயில்லை என்று இருந்தது சண்முகவேலிற்கு. இந்த வருஷமும் பட்டம் கட்டாமலேயே திருவிழா நடத்திடலாம் தம்பி, பெரியவர் முடியாம இருக்கார். ரணியன் தம்பியும் பட்டம் கட்ட கேட்கிறார். மரகத நாயகி அம்மா உங்களுக்கு பட்டம் கட்ட விடமாட்டேங்கிறாங்க. அதனாலதான் இந்த முடிவு. ஊர்க்காரர்கள் அனைவரும் ஒரு மனதாக முடிவெடுத்திருந்தனர். உங்க இஷ்டம், வழக்கம் போல் நான் சொன்னதுதான், திருவிழா செலவு என்னுடையது என முடித்து விட்டான் மகிழன். திருவிழா எந்தவித ஆர்ப்பாட்டமும் இன்றி நடந்தேறியது. மகிழன் மனைவியோடு பொதுமக்கள் போல கலந்து கொண்டான். முதல் மரியாதை எல்லாம் ரணியனுக்கு சூட்டப்பட்டது. பெரிய குடும்பத்து வாரிசுகள் என்று மற்றவர்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட்டனர். மகிழன் அத்தனையையும் வேடிக்கை பார்த்தான். முகத்தில் எல்லளவும் உணர்வுகளை காட்டவில்லை அவன். மகேந்திரன், பிரபு, ஸ்வீகா என எல்லோரும் வற்புறுத்தி அழைத்தும் தனியாக நின்றான் மனைவியோடு.
தருணிகாவிற்கு ஒரே கொண்டாட்டமாக இருந்தது. மகிழன் ஒதுங்கி நின்றது. தன் குடும்பத்தை வரவழைத்து கொண்டாடி கொண்டிருந்தாள். உணவருந்திய மிச்சங்களை கொண்டு வந்து பிரகாவிற்கு கொடுத்தாள். அவள் இன்னும் வேலைக்காரி என்பதை உணர்த்த, அச்சச்சோ, இவ்வளவு தூரம் நீங்க அலைஞ்சிருக்க வேண்டாம் தருணிகா, நாங்க சாப்பிட்டுட்டோம், நீங்க எடுத்துட்டு போங்க என நாசுக்காக அவளை திருப்பி அனுப்பி வைத்து விட்டாள் வதனி. மகேந்திரனுக்கு கடும் அதிருப்தி தருணி மீது. உன்னை பிடிச்சு கல்யாணம் பண்ணேன் தருணி, ஆனா இப்ப ஏன் பண்ணேன்னு யோசிக்க வைக்கிற என கூறிவிட்டான் ஆற்றாமையுடன். நான் என்ன செஞ்ச, சும்மா எல்லாத்துக்கும் குறை சொல்லாதீங்க என்றாள் கோபத்துடன். இவளிடம் பேசுவதே வீண் என்று நினைத்தவன் அமைதியாக கடந்து சென்று விட்டான். வா ஸ்வீட்டி, என்ன தனியா பேசணும்னு கேட்ட? மகிழன் வியர்வை துடைத்தபடி வந்தமர பிரகா மோர் கொண்டு வந்து கொடுத்தாள். அம்மா ரணியனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல தீவிரமா இருக்காங்க மாமா, என்ன செய்ய என ஸ்வீகா கேட்க, உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணிக்க வேண்டியதுதானே அவளை ஆழம் பார்த்தான் மகிழன். அவனை சுத்தமா பிடிக்கல, வேணும்னா நீயே என்ன ரெண்டாவதா கட்டிக்கோயேன் என்று கேட்டவளின் தலையில் நறுக்கென்று கொட்டினாள் பிரகா. ஒழுங்கா ஓடிடு, இந்த ரெண்டாவது மூணாவதுக்கெல்லாம் இடமே கிடையாது. மகிழா சிரிக்கிறீங்க, அவளை அதட்டுங்க என்று கணவனை வேறு முறைத்தாள். ஸ்வீகா நமட்டு சிரிப்புடன், ஏன் தந்தா என்னவா, நான் நல்லா பார்த்துப்பேன் மாமாவை என்றாள். ஏய் வேணா, அடி வாங்காத என பேசிக் கொண்டிருக்கும் போதே ரணியன் அங்கு வந்து விட்டான். ரணியனை கண்டு இருவரும் அமைதியாகிவிட, பிரகி, எனக்கு இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணவளா இஷ்டமில்லைன்னு சொல்லிடு. என்னால மகிழன் மாதிரி கட்டுப்பாட்டோட இருக்க முடியாது, இவங்க அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் என்றவன் செல்ல, ரணி நில்லு என்று தடுத்தது சாட்சாத் மகிழனேதான். சற்றென்று நின்றான் ரணியன். ஏன் முடியாது, ஸ்வீகா நல்ல பொண்ணு என்றவனை தடுத்து, நான் சண்முகவேலோட ஜீன், புரியுதா? I don't want the taste of. ஒரு தடவை அந்த விஷயத்துக்குள் போயிட்டேன், அவனை மாதிரி ஆகிடுவேன். இன்னொரு அரக்கனை உருவாக்க விரும்புறீங்களா என்ன என்று ரணியன் கேட்டதில் பதறி போயினர் பெண்கள் இருவரும். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.